வணக்கம், நான் உங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் அண்ணாவி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்குற போகிறோம்னா, கீழ் முதுகு வலிக்கு உண்டான பயிற்சிகள். இந்த கீழ் முதுகு வலி எப்படி எடுத்துகிட்டோம் அப்படின்னா, இப்போ நிறைய பேர்த்துக்கு கீழ் முதுகு வலி தான் வருது. இந்த கீழ் முதுகு வலி வர்றதுக்கு காரணம் எடுத்துகிட்டோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் போய் பார்த்தோம் அப்படின்னா இப்போ டிஸ்கில் தான் பிரச்சனை வருதுன்னு சொல்லுவாங்க. இப்போ முதுகு வலி வர்றதுக்கு முக்கியமான காரணம் தான் டிஸ்க் ஒரு காரணமாக இருந்தாலும் எல்லாருக்குமே டிஸ்கில் தான் பிரச்சனை வருமானா இல்லை. இப்போ நம்மளோட முதுகு தண்டோட எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மசில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பெல்ட் மாதிரி இருக்கும். இந்த மசில்ஸில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நமக்கு என்ன செய்யணும், வலி வரும். ப்ளஸ் நம்மளோட தூங்குற பொசிஷன் சரி, வேலை செய்கிற இடத்துல ஒரே பொசிஷன்லேயே உட்காந்துட்டு இருக்கேன் சரி, ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறோம், ரொம்ப நேரம் வரும், ரொம்ப தூரம் வண்டி ஓட்டுற மாதிரி தான் டெய்லி எனக்கு வேலை இருக்க மாதிரி இருக்குது, நான் வந்து வெயிட் லிஃப்ட் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதே மாதிரி வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா முதுகு வலி நமக்கு என்னச்சுன்னா கண்டிப்பாக வந்து தீரும். இது எல்லாமே டிஸ்கில் தான் பிரச்சனையான இல்லை, தசை வலினால கூட நமக்கு என்ன செய்யலாம்னா முதுகு வலி வரலாம். இந்த தசை வலி வர்றதுக்கு காரணம் நிறைய பார்த்துட்டோம். இப்போ இதுக்கு உண்டான எக்ஸசைஸ் என்ன, அது என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி தரேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் என்ன எக்ஸசைஸ் அப்படின்னா, நம்ம என்ன இதே மாதிரி பொசிஷனில் ஃபர்ஸ்ட்டு குக்கர் நம்ம படுத்துக்கணும். உங்களோட ரெண்டு எல்போ நேராக வச்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி பொசிஷன் வச்சுக்கோங்க. இதே மாதிரி பொசிஷனில் வச்சுட்டு உங்களோட எல்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். தோள்பட்டி நேராக இருக்க மாதிரி வச்சுட்டு உங்களோட தலைப்பகுதி நேராக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 10 ரிப்பீட்டேஷன் செய்யணும், 10 கவுண்ட் பண்ணணும். காலையிலையும் சாயந்தரமும் நம்ம டெய்லி பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இதே பொசிஷனில் நம்மளோட எல்போ மட்டும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்மளோட கை ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக வச்சு இந்த பொசிஷனில் வச்சு ஒரு 10 கவுண்ட் பண்ணணும். 10 கவுண்ட் பண்ணிட்டு இதே 10 ரிப்பீட்டேஷன் செய்யற மாதிரி இருக்கும். இதே பொசிஷன் வச்சுட்டு ஒரு 10 கவுண்ட் பண்ணிட்டு 10 ரிப்பீட்டேஷன். அடுத்ததை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக படுத்துக்கிறோம். ஸ்ட்ரைட்டாக படுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு கால் ரெண்டையும் மடக்கி வச்சுக்கிறோம். உங்களோட இடுப்பு மட்டும் கொஞ்சம் முன்னாடி பெல்விக் டில்ட்டுன்னு சொல்லுவோம். பெல்விக்கை வந்து டைட் பண்ணுறீங்க, ரிலாக்ஸ் பண்ணுறீங்க. பெல்விக்கை மேலே தூக்குறீங்க, ரிலாக்ஸ் பண்ணுறீங்க. இதையும் ஒரு 10 முறை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளோட நேராக படுத்துக்கிட்டு ஒரு காலை மட்டும் எடுத்து என்ன செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு காலோட பின்பகுதியில் பிடிச்சோங்க. மேலே பிடிக்க வேண்டாம். நிறைய மேலே பிடிச்சி பண்ணுறீங்க, ஜாயின்ல தான் பெயின் இருக்குது, நீ பெயின் இது இருக்குது, அதெல்லாம் பிரச்சனைனா முட்டி வலி வரும். முடிஞ்சவங்க பேக்கில் பிடிச்சிட்டு உங்களோட நெஞ்சு பகுதிக்கு எவ்வளோ கொண்டு போய் கொண்டு வந்துட்டு ஒரு 10 கவுண்ட் பண்ணுங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த காலுக்கு நினச்சிங்கன்னா பிடிச்சி மேலே கொண்டு வாங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். எகைன் நினச்சிங்கன்னா ரெண்டு காலையும் இதே மாதிரி பொசிஷன் வச்சுக்கிட்டு ரெண்டு காலையும் மேலே கொண்டு வாங்க, இழுத்துட்டு 10 கவுண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். எகைன் இதே பொசிஷன் நினச்சிங்கன்னா சேம் ரெண்டு காலையும் மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுட்டு கொஞ்சம் காலை மட்டும் முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ எந்த இடத்துல முதுகுல உங்களுக்கு வந்து வலி இருக்குதோ ஒரு சின்ன ஒரு பெட்ஷீட் இருந்தால் ஏதாவது ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல இதே மாதிரி கை கூட இப்படி வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு இந்த வயிறு இருக்குல்ல, இந்த வயிறு போய் வந்து கீழே அழுத்துற மாதிரி இருக்கும்.
ரிலாக்ஸ் பண்ணணும். அப்புறம் அடுத்து ரிலாக்ஸ் பண்ணணும். இதையும் நம்ம ஒரு 10 முறை செய்கிற மாதிரி இருக்கணும், 10 ரிப்பீட்டேஷன் செய்கிற மாதிரி இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே பொசிஷனில் உங்களோட கை ரெண்டும் நேராக இருக்கணும், காலை மடக்கி வச்சோங்க. உங்களோட இடுப்பு பகுதி இருக்குல்ல, இடுப்பு பகுதியை மட்டும் எவ்வளோ முடியுதோ தூக்கி ஒரு 10 கவுண்ட் பண்ணுங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 முறை செய்யணும், 10 ரிப்பீட்டேஷன். மேலே ஃபஸ்ட்டு உங்களோட இடுப்பு மட்டும் ஜஸ்ட்டு இந்த சைடு அகைன் இந்த சைடு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இதையும் 10 முறை பண்ணணும், 10 ரிப்பீட்டேஷன் செய்யணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே எக்ஸசைஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொசிஷன் வாங்க. இந்த பொசிஷனை பார்த்தீங்கன்னா இந்த கேட் அண்ட் கேமல் எக்ஸசைஸ்னு சொல்லுவோம். உங்களோட முதுகு தண்டோட மசில்ஸ் இதெல்லாம் இறுக்கமாக இருக்கும். இதுக்கு என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இதே மாதிரி பொசிஷனாக ஒரு பாக்ஸ் மாதிரி நின்றுக்கோங்க. எல்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், ஷோல்டர் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், கால் நேராக இருக்கணும் வரணும். உங்களோட முதுகு இருக்குல்ல, முதுகு நல்லா மேலே தூக்கும்போது அப்புறம் எகைன் உங்களோட முதுகு தண்டோட கீழே போகணும். எகைன் முதுகு நல்லா மேலே தூக்குங்க, கீழே விடுங்க. அகைன் இதே மாதிரி இருந்துச்சுன்னா மேலே தூக்கும்போது மூச்சு இழுத்துக்கிட்டு கீழே விடும்போது மூச்சு அதே மெதுவாக விட்டுருங்க. நல்லா உள்ளதுங்க, மூச்சு நல்லா கீழே விடுங்க. இந்த டயத்தை பார்த்தா முதுகு நல்லா வளைஞ்சு நின்றுடும். சரிங்களா? இதே பொசிஷனை பார்த்தீங்கன்னா நம்மளோட கோர் மசில் ஸ்ட்ரென்த் எக்ஸசைஸ். அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னா இதே மாதிரி பொசிஷனில் படுத்துவாங்க. படுத்துட்டு உங்களோட எல்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், ஷோல்டர் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். உங்களோட டோ பார்த்தீங்கன்னா டோவில் வெயிட் கொடுத்து உங்களோட பாடியை லிஃப்ட் பண்ணணும். லிஃப்ட் பண்ணிட்டு ஒரு 10 கவுண்ட் பண்ணுங்க, எகைன் ரிலீஸ் பண்ணுங்க. அடுத்து இதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி பாக்ஸ் மாதிரி நின்றுட்டு உங்களோட ஒரு கை ஒரு கால் மட்டும் ஒரு 10 கவுண்ட் பண்ணுங்க, தென் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரி ஆப்போசிட் 10 கவுண்ட் பண்ணுங்க, தென் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் காலை மேலே தூக்கி ஒரு 10 கவுண்ட் பண்ணுங்க, தென் ரிலாக்ஸ் பண்ணுங்க. அது மாதிரி இந்த காலை தூக்குங்க, ஒரு 10 கவுண்ட் பண்ணுங்க, தென் ரிலாக்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு முதுகு தண்டுவடத்தில் உங்களோட முதுகு மட்டும் ஜஸ்ட்டு இந்த மாதிரி மூவ் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ். சரிங்களா? இதே மாதிரி இருந்துச்சுன்னா குப்புறப்படுத்துவாங்க. குப்புறப்படுத்துட்டு நம்ம பொசிஷன் இருக்குல்ல, குப்புறப்படுத்துவாங்க. ரெண்டு கையும் பேக்கில் வச்சுக்கோங்க. உங்களோட தலைப்பகுதி மட்டும் இருந்துச்சுன்னா மேலே தூக்குற மாதிரி தூக்கிட்டு ஒரு 5 கவுண்ட் பண்ணுங்க. கவுண்ட் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்க. இது 10 முறை செய்கிற மாதிரி இருக்கும். எகைன் இதே மாதிரி பொசிஷனில் உங்கள் ரெண்டு கையும் மேலே தூக்கிக்கோங்க. தலையும் மேலே தூக்கிட்டு ஒரு 10 கவுண்ட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே பொசிஷன் நினச்சி என்ன பண்ணால் உங்களோட தலையை மேலே தூக்கி ஒரு காலை மட்டும் மேலே தூக்கி ஒரு 10 கவுண்ட் பண்ணுங்க, தென் ரிலீஸ் பண்ணுங்க. அகைன் இந்த காலை தூக்குங்க, 10 கவுண்ட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிடுங்க. எகைன் என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு காலையும் மேலே தூக்கிட்டு ஒரு 10 கவுண்ட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வலது கையை தூக்குங்க, இடது காலை தூக்கிட்டு ஒரு 10 கவுண்ட் பண்ணுங்க, ரிலீஸ் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரிலீஸ் பண்ணிடுங்க. அடுத்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை ரெண்டு காலையும் தூக்கிட்டு ஒரு 10 கவுண்ட் பண்ணிட்டு 10 ரிலீஸ் பண்ணிடுங்க. இப்போ முடிஞ்சளவு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எக்ஸசைஸ் வந்து நம்ம வந்து பண்ணணும். இதை பண்ணும்போது நமக்கு ஏதாவது வலி எது அதிகமாக இருந்துச்சுன்னா முடிஞ்ச ரெஸ்ட் எடுத்துவாங்க. இப்போ இதே மாதிரி எக்ஸசைஸ்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா காலையிலையும் சாயந்தரம் செய்கிற மாதிரி இருக்கணும். சரி, எல்லாத்தையும் ஒரு 10 முறை செய்யணும், 10 ரிப்பீட்டேஷன் செய்கிற மாதிரி இருக்கும். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.